தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் 18/7/2020 பேராசிரியர் முனைவர் ரமேஷ்குமார் தலைவர், சு செல்லதுரை மாநில பொதுச் செயலாளர், ச ஈஸ்வர பாண்டியன் மாநில பொருளாளர் ஆகியோருடைய தலைமையில் கொண்ட இந்த அமைப்பு இன்றைய தினம் திண்டுக்கல்லில் மாவட்ட மாநில நிர்வாக குழு மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் கொண்ட கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தின் முக்கிய கருது பொருளாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய விடுதலை போராளியும் சமநீதி போராளியுமாகிய தியாகச்செம்மல் தியாகியார் வே இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் 17/2020 சார்பாக 7ஆம் ஆண்டு 10,000 பேருக்கு அறுசுவை உணவு, சாம்பார், ரசம், பொரியல் போன்ற உள்ளிட்ட அரிசி உணவை வருடந்தோறும் வழங்குகிறோம். இந்த ஆண்டு மிக பிரம்மாண்டமான முறையில் 15,000 பேருக்கு திட்டமிட்டு எங்களுடைய அமைப்பு ஐயா அவர்களுக்கு வருகின்ற செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி மிகச்சிறப்பாக அரிசி உணவு வழங்குவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இது 7ஆம் ஆண்டு எங்களுடைய மிகப்பெரிய ஒரு அன்னதானத்தை நடத்த இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகி முதல் தற்கொலைப்படை தளபதியுமாகிய சுந்தரலிங்க குடும்பனார் வடிவுமல்லத்தின் நினைவுக்கு போற்றும் விதமாகவும், வெண்ணிக்காலாடியார் அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாகவும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தாசன் ராமசாமி பண்ணாடையாருடைய தியாகத்தை போற்றும் விதமாகவும், வருடந்தோறும் தஞ்சை மண்ணில் குஞ்சர மாமல்லன் ராஜராஜ சோழ தேவேந்திர சக்கரவர்த்திக்கு ஆண்டுதோறும் நடைபெறுகிற சதய விழாவிலும் கொடியை அறிமுகம் செய்த நம்மளுடைய தேக்கம்பட்டியார் அவர்களுக்கு ஆண்டுதோறும் நடைபெறுகிற அந்த நினைவேந்த நிகழ்வையும், வருடந்தோறும் தேவேந்திர சமூகம் நன்றியை நினைத்து பார்க்கின்ற வகையில் நெல்லின மக்களினுடைய தியாகத்தை போற்றும் வகையில் எந்த சமூகமும் வழங்காத அந்த தியாகத்தை வழங்கிய தியாக செம்மல்களுக்கு தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில சங்கம் சிறப்பான முறையில் ஆண்டுதோறும் விழா எடுக்கின்ற அந்த நல்வாய்ப்பினை இந்த சங்கம் சிறப்பாக செய்ய இருக்கின்றது.
இப்போ ஐயாவோட குரு பூஜைக்கு நீங்க எத்தனை பேருக்கு நீங்க வந்து அன்னதானம் வழங்குறீங்க?
15,000 பேருக்கு இந்த ஆண்டு திட்டமிட்டிருக்கோம்.
அது எந்த இடத்துல நீங்க அந்த அன்னதானம் கொடுக்குறீங்க?
சென்ற ஆண்டு வந்து பண்பாட்டு கழகத்தில் அருகாமை வைத்திருந்தோம். இந்த ஆண்டு வந்து முக்கம் அந்த 4 முனை ரோட்ல 5 முக்கில் நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
உங்க அரசு ஊழியர்களுக்கு இப்ப என்னென்னலாம் நீங்க அரசுக்கு சொல்ல விரும்புறீங்க?
அரசு ஊழியருடைய பணி பாதுகாப்பு, பழைய பென்ஷன் ஸ்கீமை மீண்டும் கொண்டு வருவது, சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை மாநில அரசு நிறைவேற்றி தருவதற்கு இந்த சங்கம் இணைப்பு பாலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பட்டியல் வெளியிட்டு இந்த சங்கம் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வெகு விரைவில் தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டது விடுவித்து இதர பிற்பட்ட பட்டியல் 10% இடஒதுக்கீடுடன் செய்வதற்கான பணியினை, அது மட்டுமல்லாமல் விழிப்புணர்வு ஒரு நிகழ்வையும் இந்த தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில சங்கம் தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்லும். குறிப்பாக மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து வெகு விரைவில் இந்த எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றித்தர இந்த சங்கம் தொடர்ந்து பாடுபடும், வலியுறுத்தும்.
எத்தனை அம்ச கோரிக்கைகள் நீங்க வந்து இப்போ வரைக்கும் நிறைவேற்றி?
பொதுக்கூட்டத்தில் இது வந்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கை தான். கிட்டத்தட்ட நாங்கள் 7 ஆண்டுகளாக தொடர்ந்து நம்மளுடைய சமூக இயக்கங்களோடு இணைந்து போராட்டத்தின் விளைவாக தியாகியார் அவர்களுக்கு மாநில அரசு வந்து அரசு விழாவாக அறிவித்திருக்கிறது. அறிவித்த உடனே மாநில முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நாங்கள் நன்றி சொன்னோம். இன்னும் கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு இந்த இயக்கம் பிற சமூக இயக்கங்களோடும் குறிப்பாக அரசு ஊழியர் இணைத்து சமூகத்தோடு இணைந்து இதர தீர்மானங்களையும் இதர தேவைகளையும் அறிந்து நாங்கள் களமாடுவோம்.